நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா பூரி உப்புலாவும் எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும் மாவு தேய்ச்சி தேய்க்கும் போது மாவு நல்லா விரிஞ்சும் கொடுக்கும் இந்த சீக்ரெட் பொருளை சேருங்க கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் இருந்தா அதை பூரிகளுக்கு தேய்க்கறதுக்கு உருண்டை பிடிச்சு வச்சதுக்கப்புறம் அப்புறம் அந்த மாவுல தேய்ச்சி கலந்து விட்டு நீங்க தேய்ச்சிங்கன்னா பூரி மாவு தேய்க்கும் போது நல்லா விரிஞ்சு கொடுக்கும் நீங்கள் சப்பாத்திக்கும் இது மாதிரி ஃபாலோ பண்ணலாம் சப்பாத்திக்கு போகும்போது கொஞ்சம் எண்ணெய் கலந்து அதுக்கப்புறம் இந்த கான்ஃப்ளவர் போட்டு தேய்ச்சிங்கன்னா சப்பாத்தி நல்லா விரிஞ்சு கொடுத்து நல்லா மெலிஸா தேய்க்க வரும் சிரமமே இல்லாமல் தேய்க்கலாம் பாருங்கள் எவ்வளோ அழகா விரிஞ்சு கொடுக்குது இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா பூரி நல்லா உப்பலா வரும் எண்ணெய் குடிக்காம இருக்கும் சீக்கிரமாவும் நம்ம தேய்ச்சிடலாம் அப்புறம் பாருங்க எவ்வளவு சீக்கிரம் நாலு பூரி தேய்ச்சாச்சு இதுவே ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு தேய்க்க முடிஞ்சாலும் நீங்க தேய்ச்சிக்கோங்க அது உங்க இஷ்டம் அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்ச பூரி மாவை ஒண்ணு மேல ஒண்ணு வச்சாலும் ஒன்னோட ஒண்ணும் ஒட்டிக்காது இந்த கான்ஃபிளர் போட்டு நம்ம வைக்கும்போது இப்ப பாருங்க ஒண்ணு மேல ஒண்ணு வச்சிருக்கேன் எதுவுமே ஆகலை பாருங்க ஒண்ணு ஒட்டாது நம்மளுக்கு எடுத்து போடுறதுக்கும் ஈஸியா இருக்கும் இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சீக்கிரம் பூரி சுற்றலாம் அப்புறம் பூரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் போடணும் அப்புறம் போட்டோனே சும்மா சும்மா திருப்பி விடக்கூடாது ஒரு பக்கம் வெந்து நல்ல மேலெலும்பி வந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி அடுத்த பக்கம் திருப்பி விடணும் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா பூ அந்த பூரி மேலே எண்ணெய் மேலே மேலே விட்டீங்கன்னா பூரி உப்பலாக வரும் இப்போ பாருங்க இந்த பூரி எடுத்துட்டேன் அடுத்தது இந்த எண்ணெயில் ஒரு சீக்ரெட் பொருள் சேர்க்கும்போது எண்ணெய் அதிகமாக இருக்காம இருக்கும் ஒரு கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கோங்க போட்டுட்டு நீங்க பூரி போடும்போது பூரி அதிகம் எண்ணெய் குடிக்காம இருக்கும் இப்ப நான் ரெண்டு பூரிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் காட்டுறேன் பாருங்க முதல்ல உப்பு போடாம போட்ட பூரி இது கொஞ்சம் உப்பு போத்து போட்ட பூரி பாருங்க நல்ல உப்பு மேலெழுந்து வந்திருக்குது அதுல எண்ணெய் அதிகமாவே குடிச்சிருக்காரு இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம சமைக்கிற உணவு டேஸ்டியாகவும் எல்லாருக்கும் பிடித்தமானதாகவும் இருக்கும் சின்ன சின்னதுதான் பூரிக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு தான் போடணும் உப்பு போட்டிருக்கனால பூரியில உப்பு அதிகமாயிடும் நினைக்காதீங்க அப்புறம் பூரி போட்டுட்டு உடனே உடனே திருப்பி விடக்கூடாது என்ன நல்லா காயாம பூரி போட்டிங்கன்னா பூரி உப்பலாவே வராது என்ன நல்லா இருக்கும் போது பூரி நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும் அப்புறம் லைட்டா திருப்பி திருப்பி விட்டீங்கன்னா பூரி நல்லா புச்சுன்னு வரும் இப்போ இந்த பூரியில எண்ணெய் பாருங்க கொஞ்சம் கூட இல்லை பூ எண்ணெயில் பூரி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு போடுறதுனால இந்த பூரியில சுத்தமாக எண்ணெய் இல்லை பாருங்கள் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ட்ரை பா நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம டிஷ்ஷஸ் டிஷ்ஷெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வரும் புரி மசாலா எல்லாத்துக்கும் செய்ய தெரிஞ்சது தான் அதனால் அதை செய்கிற மெத்தடை நான் சொல்லலை இதில் லாஸ்ட்டாக ஒரு சீக்ரெட் பொருள் சேர்த்திங்கன்னா சுவை அல்லம் கொத்தமல்லி தழை சேர்த்து பின்னாடி இதில் ஒரு அரை கப் பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுவை மேலும் கூடும் டேஸ்டியாகவும் இருக்கும் வெங்காயம் அதிகம் இருக்கணும் ஈக்குவலாக உருளைக்கிழங்குக்கு ஈக்குவலாக சேர்க்குறதோட கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க மூணு உருளைக்கிழங்குன்னா ஒன்றரை தக்காளி போட்டுக்கோங்க ஒன்றுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு சிறிது இஞ்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா மசால் சூப்பராக இருக்கும் ட்ரை பண்ணிப்பாரு